ஸ்ரீகுரு சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எழுந்திருப்பவர் மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் வணக்கம் வணக்கம் கார்த்திக் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒரு இந்தியாவையே குலுக்கிக்கிட்டு இருக்கு திருப்பதி லட்டு எல்லாரும் பிரசாதமா சாப்பிடற அந்த திருப்பதி லட்டுல வந்து மாமிசம் கலப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்ல அத மிகப்பெரிய அதுக்கான சர்ச்சைகள் கருத்து சொல்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பவன் கல்யாண் அதற்கான பாவம் இதுன்னு சொல்லிட்டு விரதம் எடுக்க இருந்தாரு மோகன் ரெட்டி போறதா இருந்த அவரோட அந்த கோவிலுக்கு நானும் போறேன்னு சொன்னாரு அதையும் ஆனா கேன்சல் பண்ணிட்டாரு இத நடக்கிற சர்ச்சைக்கு பின்னாடி முதல்ல உண்மையாலுமே கலப்படம் கலந்திருக்கப்பட்டிருக்குன்னு நம்ப முடியுமா ரொம்ப நல்ல முதல்ல பாலி சிக்ஸ் கடிச்சிருக்கீங்க அதாவது கலந்துருக்கா இல்லையா மக்களுக்கு இப்ப எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துருச்சு அந்த இன்ஃபர்மேஷனுடைய அடிப்படையில் நான் சொல்றேன் பாருங்க நம்பர் ஒன் இது வரைக்கும் மக்கள் சாப்பிட்ட லட்டுல அட்லீஸ்ட் இந்த பேட்சில கலப்படம் இல்ல இதுக்கு முன்னால கலப்படம் இருந்திருக்கு இருந்திருக்கா இருந்திருக்கலாம் ஆனா இந்த பேட்சில் பத்து ட்ரக் அனுப்பியிருக்காங்க ஏஆர் திண்டுக்கல்ல இருந்து பத்து ட்ரக் ஏறி ஏத்தி அனுப்பியிருக்காங்க அந்த பத்து ட்ரக்கில் நல்ல காலம் டிடிடி உறுப்பினர்களை பார்த்து என்னமோ இது சரியில்லைன்னு நாலு ட்ரக்கை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அந்த ரிஜெக்டட் நாலு ட்ரக்கில் வந்து எடுத்த சாம்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா தின் லேயர் குரோமெட்டோகிராஃபிங்க ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக்கல் தின் லேயர் குரோமட்டோகிராஃபி சும்மா போய் சொல்கிறாங்கன்னா சொல்ல முடியாது அது ரொம்ப தெளிவாக நாட் ஜஸ்ட் ஃபேட் நான் யாரோ ஒருத்தர் பார்த்தேன் மில்க் இருந்தாலே ஆனிமல் ஃபேட் தான் சொல்லுவாங்க அவ்வளோ லூஸாக அவங்க ஒரு பெரிய சென்டர் குஜராத்தில் ஜூயிங் தின் ஃபுட் சேஃப்டி இதெல்லாம் ஸ்டூப்படாக சொல்கிறது அப்படிதான் சொல்கிறாங்க அதை வச்சு இவங்க ஏற்றி விடுறாங்க ரொம்ப தெளிவாக ஃபிஷ் பீஃப் பாம் ஆயில் பிக் பிக் ஆயில் இந்த போர்ட் கிளாட் இந்த நாலும் ட்ரைஸஸ் இருக்கிறதா ஆனால் இதுக்கு என்ன சொல்லணும்னா அந்த ரிஜெக்ட் பண்ண நாலு ட்ரக்கில் வந்து இது இருந்திருக்கு ஸோ அந்த பேட்சில் அட்லீஸ்ட் பாக்கி ஆறு ட்ரக்கில் இல்லைன்னு நம்ம நினைக்கலாம் ஆனால் அப்போ யாராவது பூஜை அடிச்சு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அதுக்கு முன்னால் ஆறு மாதம் அவங்க ஏற்றிட்டு ஆன்சர்ஸ் ஐ டோன்ட் நோ ஏற்றி விட்டுருக்காங்க அப்போ ஏன் எல்லாத்துக்குமே அமெரிக்காவில் சொல்லுவாங்க இட்ஸ் தி இக்கானமி எல்லாத்துக்கும் பின்னால் காசு பைபிளில் போட்டிருக்கு த லவ் ஆஃப் மணி இஸ் த ரூட் ஆஃப் ஆல் ஈவெல் எல்லா தீய சக்திகளுக்கும் ஒரு வேராக இருக்கிறது அந்த அவா பேராசை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நெய் கா காய்ச்சி எடுக்கணும்னா பாலில் இருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் தேவை ஒரு லிட்டர் ஒரு கிலோகிராம் நெய் எடுக்கிறது பால் பதினஞ்சு இருபது முப்பது ரூபாய்னாலே அதுவே நானூறு ஐநூறு ரூபாய் ஆகுது ஆனால் இந்த ஏஆர் ஃபுட்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஏஆர் ஃபுட்ஸ் திண்டுக்கல்லேருந்து முந்நூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோவுக்கு கொடுத்துருக்காங்க அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்ச யாரும் இருபது லிட்டர் பாலுக்கே நானூறு ஐநூறு நானூற்றம்பது ரூபா ஆகும் அவங்க அதை வந்து நம்ம அந்த சிஸ்டமில் போட்டு அந்த காய்ச்சி எடுத்து அதை ஒரு கிலோ முந்நூற்றி நாற்பதுன்னா எப்படி அதுலேயே கிளப் கலப்பனம் இருக்கு சரி நீ கிளப்பன பண்ணுற பண்ணி ஆனால் அந்த தர்மத்துக்கு எதிராக இந்த பீஃப் டேலோங்கிறது தின் லேயர் குரோமட்டோகிராஃபி நாங்கள்லாம் விஞ்ஞானிகள் தின் லேயர் குரோமடோகிராஃபியில் அந்த எஸ் எஸ் நம்பர் பார்த்தா கிளியராக பீஃப் டேலோன்னு சொன்னால் அதுவும் பாலும் ஒன்றுன்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனுக்கு விஞ்ஞானத்தை பற்றி பூஜ்ஜியம் தான் தெரியும் நான் சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் வேலூரில் இது மாதிரி தான் நீ ஷேவ் பண்ணக்கூடாது ஷேவ் பண்ணிடணும்னு சீக்ஸ் கிட்ட சொன்னாங்க சிப்பாய்களை அது விபூதி வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க முஸ்லிம்ஸ் டேடி கூடாதுன்னு சொல்லி முதல் மியூட்டினிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தில் வேலூரில் நடந்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேர் வந்து தூக்கிலிட்டாங்க வெள்ளையர்கள் ஸோ மக்களுடைய ரிலிஜனுக்கு ஒரு சென்சிட்டிவிட்டி இருக்கணும் கார்த்திக் அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் மங்கள் பாண்டே மீரட் மீரட்டில் வந்து இந்த மங்கள் பாண்டே வந்து நான் வந்து இந்த ரைஃபிள் காட்டி அந்த காலத்தை கடிச்சு எடுக்கணும் ஒரு வாட்டியும் அதில் வந்து பீஃப் உடைய இந்த ஃபேட் இருந்துச்சுங்கிற ஒரே காரணத்துக்கால பசு கொழுப்பு அது இருந்துச்சுன்னு சொன்னாலும் மங்க மங்கள் பாண்டே அதுக்கு ஒத்துக்காமட்டே கடிச்சு தான் ஆகலான்னு சொன்ன சொன்ன சூப்பியர் சூப்பிரியர் அவங்களோட சண்டை போட்டு அவங்கள வீழ்த்தி அப்போ ஆரம்பிச்சது தான் சிபாய் கலவரம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ஏ நாம் இன்னும் ஏன் நம்ம கவர்மெண்ட்ஸ் பேர்பட்ட முக்கியமான ஒரு நாசுக்கான சென்சிட்டிவ் இஷ்யூஸ் அது ஹிந்துவாக இருக்கலாம் முஸ்லிமா இருக்கலாம் கிறிஸ்டினாக இருக்கலாம் ஒவ்வொரு தர்மத்துக்கே உரிய ஒரு சில சென்சிட்டிவிட்டி இருக்கு இப்போ நான் இன்னொரு விஷயம் நான் வந்து பொது வெளியில் அடித்து சொல்கிறேன் நாடி நரம்புல ரத்தம் ஓடிச்சுன்னா எவனுக்காவது அது இதை எடுத்து கட் பண்ணி போடணும் பி குரு சில வந்து சொல்லுங்க அதாவது வேறு எந்த ஒரு தர்மமும் இவ்வளவு ஒரு நரம்பின்மை தெரிவிச்சு அப்படியா யாரோ என்னமோ பேசுகிறாங்க யாரோ என்னமோ பேசுகிறாங்கன்னு விட்டுருக்காங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு வயிறு எரிஞ்சுது ஏன்னா எவ்வளோ பேர் தெரியாமல் ஐயோ திருப்பதி ஏழுமல ஏழுமலவாடா வாடான்னு சொல்லிட்டு ஏழு கொண்டவாடான்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டு இந்து இந்து மதத்துக்கு ஒரு பயங்கர முரண்பட்ட ஒரு விஷயம் சாப்பிட்டிருக்காங்கிற ஒரு அச்சம் இருக்கும் போது பல வலைதளங்கள்ல என் கண்ணால நான் பார்த்தேன் என் கண்ணால பார்த்தேன் அசிங்கமாக அவங்க தர்மத்தையும் அவங்களுடைய நம்பிக்கைகளையும் கொச்சப்படுத்துகிற வகையில பார்த்தீங்களாடா பீஃபு போய் கொண்டீங்களே ஆளுங்களே எவ்வளவு பேர் கொண்டிருக்காங்க ஒரு பங்களாதேஷ்ல வந்து மூணு புள்ளி மூணு ரெண்டு மில்லியன் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் கொண்டிருக்காங்க சமீப காலத்திலேயே முப்பதாயிரம் நாற்பது பேர் நாற்பதாயிரம் பேர் கொண்டு இருக்காங்க முக்காவாசி அதில் பலர் அது ஹிந்துஸ் ஆல் டுகெதர் பீஃப்காக ஒருத்தனை தூக்கில் இருந்து தப்புன்னு நானும் ஒத்துக்கிறேன் நானும் இதுக்காக வாதாடும் பதினேழு பேர் தான் கடந்த பத்து வருஷத்தில் இறந்துருக்காங்க பதினேழு இருந்தால் கூட தட்ஸ் நம்பர் வேர் இஸ் செவன்டீன் வேர் இஸ் த்ரீ பாயிண்ட் டூ மில்லியன் வேர் இஸ் டென் தௌசண்ட் திருப்பியும் திருப்பி நீங்கள் கொன்னீங்களேடா இப்போ நீங்கள் எல்லாம் தின்னுங்கடா மாட்டு சொல்லி அப்போ இவங்க வந்து இந்த யாரோ ஒரு பாவம் ஆழ்வார்பேட்டில் இருந்தோ மயிலாப்பூர்ல இருந்தோ சீனங்கள்லேருந்து ஒரு மாமா பாவம் போய் அங்கேருந்து வாங்குற அடுத்து அவராக போய் கொண்டாரு அங்கே பீஃப் ஃப்ரெண்ட்சிங் பண்ணார் எவனோ காட்டு மராண்டி பண்ணியிருக்கான் யூபிலேயோ எம்பியிலையோ எல்லோரையும் கொஷ்டப்படுத்துகிற அளவுக்கு அவங்க போடுறாங்க அதுக்கு எதிர்த்து ஒரு வாய் கூட எந்த ஒரு இந்துவும் பேசாதது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நான் பார்த்துட்டு இருந்தேன் கடவு கடந்த ஒரு வாரமாக எல்லா டேட்டாவும் நான் அக்ரூவ் பண்ணிட்டு இருந்தேன் விவரங்கள் பற்றி பல விஞ்ஞானிகள் பத்தி கிட்ட பேசிக்கிட்டு இப்போ ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் மாதிரி அவங்க எல்லார்கிட்டையும் நான் கொடுக்குறேன் ஸோ எப்படி அந்த சென்னிமலையில் எடுத்துட்டு போய் நான் கால்காரி மலைன்னு சொன்ன சொன்ன உடனே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேரால் அவங்க தன்னார்வலர்களை தன் நிச்சயாவே வந்து சூழ்ந்து அதை மாற்றினாங்க ஆனால் அந்த உணர்வு இந்த இஷ்யூவில் நான் பார்க்கலை கார்த்திக் நான் பார்க்கல இங்கேயும் அங்கேயும் ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் கூடியிருக்காங்க அதாவது அவ்வளவுதான் ஒரு தர்மத்தையே கொச்சப்படுத்த அக்கப்படுத்தினா கூட அவ்வளவு தான் ஒவ்வொருத்தருக்கும் திருப்பி அடிக்கிறதுக்கு ஒரு மனசு இருக்குது ஸோ அது ரெண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் இந்த டைரக்டர் மோகன் ஒருத்தரு நானும் மாதிரி பழனியில வந்து சாரி நானும் பழனியில வந்து இது மாதிரி நடந்திருக்கலாமே நடந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன் அவர் சொன்னார் இப்ப எவ்வளவு பேர் எவ்வளவு விஷயம் ரபீஸ் ரபிஷ் விஷயம் போட்டுட்டு இருக்காங்க அவங்க எல்லாரும் அரெஸ்டா பண்றோம் அது மட்டும் இல்லை அந்த ஏஆர் நீங்க வந்து சிஸ்டம்ல போய் பார்த்தீங்கன்னா வேறு எங்கெல்லாம் ஏஆர் ஃபுட் சப்ளை பண்ணிருக்காங்கன்னா அவங்க பழனிக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அங்கேருந்து கன்சைன்மெண்ட் போகுது அப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பால் ஒருத்தர் பால் கொடுத்துட்ருக்காங்க அந்த பாலில் ஒரு கலப்படம் இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டில் கொடுத்துருக்காங்க அந்த பக்கத்து வீட்லேயும் கலப்படம் இருந்துச்சான்னு நம்ம நினைக்கிறது வந்து இயற்கை இல்லையா அது எந்த வகையில் வந்து ஒரு அசிங்கமான எண்ணமாக இருக்கலாம் அந்த கருத்து வெளிப்பட்டதுக்கே அந்த கருத்து சுதந்திரம் கூட கொடுக்காம நமது காவல்துறை அவர் எடுத்துட்டு உள்ள போடுறது கூட கண்டிக்க வேண்டிய விஷயம் அதாவது அடிப்படை அதுல ஒரு கேள்வி நீங்க சொல்ற மாதிரியே இதே இயக்குனர் மோகன்ஜி அவர்களை கைது பண்ணாங்க பட் நம்ம கார்த்தி அவர்களா இருக்கட்டும் என் பிரகாஷ் தாஸ் நடிகர் அவர்கள் வந்து தொடர்ந்து பிரகாஷ் தாஸ் இன்னமும் அது வந்து கேலியும் கிண்டலும் தான் பண்றாரு இந்த விஷயத்த பவன் கல்யாண் அவர்கள் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஜாம்புவாங்கலாம் இருக்க சினிமா நடிகராக இருக்கட்டும் அரசியல் தாண்டி இருக்கிற சினிமா பிரபலங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்றது அதை எப்படி பார்க்க அது ரொம்ப நல்லா நீங்க கொண்டு வந்தீங்க பிரகாஷ் ராஜ் நல்லாவே தெரியும் என் நண்பன் ஆனா இதை நான் வந்து வன்மத்துடன் நான் கண்டிக்கிறேன் இது ஒரு ஜனநாயகம் அவரால ஒன்று சொல்ல முடியும் நம்மளால ஒன்று சொல்ல முடியும் திருப்பியும் திருப்பியும் ஒரு தர்மத்தை வந்து கொச்சப்படுத்துற அளவுக்கு அவர் அவர் பேசுறது அவருடைய ஒரு ஒரு நடிப்பளவுக்கோ அவருடைய ஒரு அந்தஸ்துக்கோ ரொம்ப கம்மியான விஷயம் இது மாதிரி அவர் பேசுறது தேவையில்லாம ஒரு தர்மத்துல போய் அவர் குத்து குத்துன்னு குத்துறாரு இந்த விஷயத்துல அவர் மட்டும் இல்ல காத்து எவ்வளவோ பேரு இப்ப கூட நீங்க சும்மா லட்டுன்னு போட்டதை எடுத்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அசிங்கமான கமெண்ட்ஸ் டே கஷ்டப்படுங்கடா தின்னுங்கடா மாடுங்களேன் அப்படி அப்ப இன்னொரு ஒரு தர்மத்தை போய் இன்னொரு ஒரு மிருகத்தை அவங்க தின்ன சொல்லுவாங்களா அவ்வளவு ஈஸியாக சொல்லுவாங்களா இதே பிரகாஷ்ராஜ் இன்னொரு தர்மத்தில் இருக்கிற இன்னொரு ஒரு கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு விலங்கை வந்து அதை சாப்பிடணும்னு சொல்லுவாங்களா எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னு எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன் சொல்ல மாட்டாங்க ஏன்னா நான் ரொம்ப பாராட்டுறேன் ஒரு சில தர்மங்களுக்கு அந்த ஒரு கூட்டணி உணர்வு இருக்கு நமக்கான உயிரை கூட கொடுப்பேன்னு நம்ம இல்லையே நான் எப்பவுமே சொல்லுவேன் இந்துஸ் வந்து ஒரு இடத்துல போய் கும்பிடுவாங்க அந்த கோயிலை இடிச்சா கூட இன்னொரு கோயிலுக்கு போய் அந்த கும்பிடுவாங்க இதே தான் கும்பிடுவாங்க என் பொண்ணு கல்யாணம் ஆகணும் பையனுக்கு வேலை கிடைக்கணும் நான் வந்து சந்தோஷமாக இருக்கும் நான் போய் சொர்க்கம் அணியணும் எந்த சாமியை கும்பிட்டு அந்த சாமியை இடிச்சா கூட இன்னொரு கோயில் தானே நான் நீ போறேன் அந்த கோயிலை எண்டாயிடுச்சுங்க நீ எழுந்து நிக்கலேடாங்க எங்க போயிடுச்சு நான் அவங்க இந்து உணர்வு நான் கேட்பேன் அது வந்து அட் த சேம் டைம் இது வந்து ஒரு உணர்வோட இதை அப்ரோச் பண்ணுமே தவிர ஆவேசத்தோட அதனால எல்லாரும் போய் சண்டை போடுங்க கல்லடிங்கன்னு நான் சொல்லலை அப்படி பண்ணோம்னா நம்ம அரசியல் சாசனத்துக்கும் எதிர்க்கும் நம்ம நியமத்துக்கும் நீதிக்கு எதிர்க்க பண்ற மாதிரி இருக்கும் பட் இந்த ஓவரால் இந்த பிக்சர் நான் பார்க்கும்பொழுது கலப்படம் செய்வதற்கு ஒரு முயற்சி செய்யப்பட்டது இந்த முறை மாட்டப்பட்டது எவ்வளவு முறை மாதிரி கலப்பணம் பண்ணாங்கன்னு யாருக்கும் தெரியாது இந்த பொருளாதார ரீதியில் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் பர் கி கிலோ நெய் கொடுக்குறாங்க அதில் வந்து கலப்பணம் இல்லாம கொடுக்குறாங்க நம்ம நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படியே பண்ணால் கூட கொஞ்சம் ஒரு உணர்வோட ஒரு சோயா ஒரு பாம் ஆயில் சேர்த்து தொலைச்சிருக்கலாம் எதுக்கு இந்த மீன் மைக்கேல் மதுர காமராஜன் மாதிரி இருக்குது இந்த மீன் சாம்பாரில் மீன் விடுற மாதிரி இந்த கொஞ்சம் மீனை திணிக்கிறது இதெல்லாம் இட் கம்ஸ் ஃப்ரம் இந்த ரிஃபைனரிஸ்லாம் அந்த வெளியில் போட்டுருவாங்கல்ல அந்த அது ஃப்ரீயாக கிடைக்கும் அந்த வெறும் கொழுப்பு அந்த தோல் அந்த எக்ஸ்ட்ரா அன்யூஸ்ட் ஃபேட்டு எலும்பு இதெல்லாம் அந்த ஜெனட்டன் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் கிடைக்கும் இது போல விஷயங்களை பயன்படுத்தினா பொருளாதார அளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேவ் பண்ணலாம் ஆனால் ஒரு தர்மத்தை கொச்சப்படுத்தி இது மாதிரி அவங்க சேவ் பண்ணுமா பார்த்தா அது கட்டாயமாக தப்பு ஆ இன்னொரு ஒரு விஷயம் கிட்ட சொல்லணும் இன்ஃபர்மேஷன் இருக்குது மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்குது எங்களை போல சில ஆட்கள் நான் கிளியராக சொல்லுவேன் கார்த்திக் நான் வந்து ஒரு பக்கம் பாஜகவுக்கு நான் சிங்க்சக் கடிக்கல இந்த பக்கம் திமுகவுக்கு சிங்க்சக் கடிக்கல மக்களுக்காக தான் நாங்களாம் சண்டை போடணும் எவ்வளவு ஒருத்தனாவது ஒரு சமூக ஆலோசனை ஆலோசகர்னு இருக்கணும் சரி நான் வந்து வலைத்தளங்களில் திடீர்னு திருப்பி திருப்பி நிறைய பேர் எனக்கு ஒரு விஷயம் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க அந்த ஏஆர் ஃபுட்ஸில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் டைரக்டர்ஸ்னு நாலஞ்சு இஸ்லாமிய சகோதரர்களை பேர் நான் உடனே எங்கள் இன்டெலிஜென்ஸில் இருக்கிற நண்பர்கள்கிட்ட கேட்டால் அது வந்து ஒரு தப்பான செய்தி அது மாதிரி இஸ்லாமியர்களே இல்லை அந்த போர்டில் தேவையில்லாமல் இது மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி ஒன்று உருவாக்கி இஸ்லாமியர்களும் இது இழுத்து அவங்க சண்டைக்குள்ளே இழுக்கிறதும் தப்பு அதே சமயத்தில் இது போல இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுனால யாரு என்ன பண்றாங்க அதுக்கப்புறம் லேட்டர் அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டி பார்க்கும்போது பிரதானமா ஐ திங்க் நம்ம கிறிஸ்தவ சகோதரர்கள் தான் இருக்காங்க அந்த ஏஆர் ஃபுட்ஸ்ல முஸ்லிம்களில நினைக்கிறேன் ஐ எம் நாட் ஷியூர் அபவுட் தட் பட் டெஃபினட்டா இஸ்லாமிய சகோதரர்கள் அது இல்லைங்கிறது எனக்கு டெஃபினட்டா தெரியும் அபவுட் இட் நான் என்ன சொல்றேன் ஒரு தர்மத்துல ஒரு சில ஆகம முறைகள்னு இருக்கு நீதிகள் இருக்கு ஒரு சிவன் கோயிலுக்கு போனா அந்த துவஜஸ்தம்பம் தான் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதை தெரிஞ்ச ஆளுக்கு கட்ட கொடுப்பீங்களா அது தெரியாம பாக்தாத் ஒருத்தர் ஒருத்தருக்கு கூப்பிட்டோ அல்லது அமெரிக்கா இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு கட்ட சொல்வீங்களா அது தெரிஞ்ச ஆட்கள் தான் அதே போல இப்ப ஏற்பட்ட விஷயங்கள் சப்ளை பண்றதுல கூட அது வந்து ஒரு சம்பந்தப்பட்ட தர்மத்தில் இருக்கிற ஒரு நிறுவனமாக இருந்தால் அந்த ஆகம முறைகளுக்கு வெளியில தள்ளி போய் அவங்க பண்றது கஷ்டம் என்கிறது பொது வழியில நம்ம சொல்லணும் இது வந்து இது பெரிய லா இல்லை பிளடி காமன் சென்ஸ் அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி பண்ணணும் உதாரணத்துக்கு ஒரு இஸ்லாமியர்களுக்கு பிரியாணி சப்ளை பண்ணணும்னா அதுல வந்து போர்க்கோட பனியுடைய ஃபேட்டை ஃபேட்ட கலக்கக்கூடாது அது சப்ளை பண்ணுற ஆளுங்கள் அதுக்கு வந்து நாசுக்காக சென்சிட்டிவா இருந்து அதை கலப்படம் பண்ணாமல் செய்வாங்க அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்க அவங்களுக்கு கரெக்டாக தெரியும் ஒரு தப்பு நடக்க நடக்காம இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஸ்டேட்மெண்ட் நான் பார்த்தேன் இது மாதிரி ஏன் வெளியில போகுது நீட்டிப்பா அவரு சொல்றாரு இதுவும் தான் நான் வந்து பார்த்து எந்த ஒரு இஸ்லாமிய ஒரு ஒக்ஃபோர்டுலயோ ஒரு தர்காலையோ இன்சார்ஜா வந்து இன்னும் இன்னொரு ராம்சாமி ஐயர் குடிமை வச்சிட்டு போய் போர்டுல உட்கார்ந்ததே இல்லை உட்காரவும் தேவையில்லை அவருக்கு குரான் தெரியாது அவருக்கு வந்து ஹாதித் படிச்சிருக்க மாட்டாரு அவரு அந்த நியமங்கள் தெரியாது அதுக்கு வந்து என்னுடைய நண்பன் அப்துல்லாவும் என் நண்பன் சிராஜாதான் உக்கு சிராஜ் உட்காரணும் அதுதான் கரெக்ட் அதே போல திருப்பதிக்கு வந்து ஏன் வந்து அனிதா வகடலுங்கிற ஒரு கிறிஸ்து நம்ம உட்காரணும் எனக்கு புரியவே புரியலையே தயவு செய்து போப்பு அங்க விடுவாங்களா அங்க எங்களை பொறுத்த வரைக்கும் போப்பாண்டவருடைய வேட்டிக்கன் எவ்வளோ முக்கியமோ அவங்களுக்கு கிறிஸ்துவ அண்ணன் தம்பிகளுக்கு அதே போல திருப்பதி நமக்கு முக்கியம் முக்கியம் நம்ம ராம்சாமி ஐயர் கூப்பிடாத வேட்டிக்கனுக்கு நான் வந்து திருப்பதிக்கு வந்து இவங்க அனிதா வகடேலோ என்ன அவங்க பேர் அவங்களுக்கு கூப்பிட தேவையில்லை அவங்க எங்கே போனாலும் கையில் ஒரு பைபிளோட தான் எடுத்துகிட்டு போவாங்களாம் அதாவது வேற ஆளே கிடைக்கல அவங்க தான் உலகத்தில் பெஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க அது ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்காரு ஒருத்தர் இங்க இருக்காங்க அவங்க பேர் அனிதான்னா நீங்கள் போடுங்க இல்லைன்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து உயிரை விட்டுட்டு வருவாங்க அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு ஏன் அந்த நியமத்தை தெரிஞ்சவங்க கிட்ட கொடுக்க முடியாது அகெயின் இது வந்து பப்ளிக் முன்னால ஒரு சமூக ஆலோசகர் என்று எந்த பக்கமும் பார்க்காம நான் திருப்பி திருப்பி திருப்பியும் வள்ளுவர் கோட் பண்ணி சொல்லுவேன் சமன் செய்து சீர்தூக்கி சீர்தூக்கும் கோல் போல் ஒரு ஒருபால் கோடாமை சான்றோர் கடி ஒரு விஞ்ஞானி ஒரு ஆலோசகர் ஒரு சான்றோர்னா எந்த பக்கமும் திரும்ப கூடாது நான் வந்து இல்லை இல்லை தான் எல்லா இடத்தையும் போய் உட்காருவாருன்னு நான் சொல்லவே இல்லை அபுபக்கருக்கு அபுபக்கர் அப்துல்லாவுக்கு அப்துல்லா அக்பருக்கு அக்பர் ஆந்தனிக்கு ஆந்தனி ஆமா இருக்காம அவ்வளவுதான் முடிஞ்சது அப்போ எல்லாரும் சேர்ந்து சுமுகமா இருக்கலாம் இது மாதிரி வைக்கும் தான் இப்ப ஒரு ஃபால்ட் லைன் கிரியேட் ஆகுது லைன்னா வேற்றுமைக்கு ஒரு போர் வரி இப்படி இருந்திருந்தா அப்படி நடந்திருக்காதுன்னு ஒருத்தர் சொல்லும்பொழுது என்னால் ஆமா இல்லைன்னு சொல்ல முடியல ஒரு ஐயாரு உட்கார்ந்து இருந்தாருன்னா ஒரு ஐயர் உட்கார்ந்து இருந்தாரு ஒரு பிற ஹிந்து உட்கார்ந்து இருந்தாரா இருந்திருந்தா அவங்க பார்த்து இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு வராம பண்ணி கொழுப்பு ஹையர் சான்சஸ் ஒத்துக்கணும் காமன் சென்ஸ் இதுதான் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு அவர் திருப்பியும் மாற்றம் எல்லாம் பண்ண போறாரு இப்ப நீங்க சொன்னீங்கன்னா பவன் கல்யாண் நல்லா கொடுத்தாரு பிரகாஷ் ராஜுக்கு நாட் சொன்னாரு சொன்னாரு பாராட்டம் ஒரு ஒரு இந்து சத்திரிய ஒரு வீரன் அவர் பேசினார் ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் மட்டும் இல்லை அப்ப வந்து அவரு அந்த எச்சரிக்கை சொல்லும்போது அவர் அதோட அதோடு சொல்றாரு எப்படி ரொம்ப ஸ்மூத்தா நீங்க பார்த்தீங்கன்னா கத்துக்கணும் ஒரு முஸ்லீம் பாக்ஸ் போர்டு தான் ரன் பண்ணுவாங்க இது மாதிரி இந்த கலப்படம் அந்த ரபீஷ்லாம் நடக்கவே நடக்காது ஏன்னா அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அவங்க உயிர் அதுக்கு கொடுக்குறவங்க அதில் வந்து நிர்வாகிகளாக இருக்காங்க அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் அதே போல இங்கே வந்து ஒரு இந்து சனாதன போர்டு மாதிரி கிரியேட் பண்ணலாமே ஏன்னா அவர் அவர் அடிச்சு சொல்றது கரெக்டாக நான் என்ன பண்ணேன் அரசியல் சாசனத்துக்கு போனேன் நெட்டுக்கு போனேன் யார் யாரெல்லாம் கேஸ் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இருந்து ஆரம்பிச்சது உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா நம்ம கோயில்களுடைய பரிதாப நிலையை உங்ககிட்ட சொல்றேன் ஆயிரத்தி எட்நூறு பத்துல வெள்ளக்காரன் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நிறைய காசு இந்த இந்துஸ் வந்து அந்த காலத்து இறந்து போகும்போது எழுதி எழுதி விட்டுருந்தாங்க கோயில்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி பதினேழு வரைக்கும் ஏழு வருடங்கள்ல ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவ்வளவு புது புது நியமங்கள் கொண்டு வந்தாங்க எந்த ரெவன்யூ போர்டு கோயில்கள் கோயில் நிலம் ஆக்கிரமிப்பு ஆரம்பிச்சு இப்ப ரெண்டு இரநூறு வருடங்கள் ஆயிடுச்சு அப்படி போயிட்டே இருந்துச்சு அப்புறம் ஆயிரத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஒன்பதுல ஒரு சில மாற்றங்கள் வந்துச்சு அப்புறம் இன்னும் விட்டு கொடுக்கல அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுல கொண்டு வந்திருக்காங்க அது ஃபைனல் இப்போ நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றது பிப்டி ஒன்ல இருக்க ஹெச்ஆர்சி இதே சமயத்துல அங்க வந்து ஒர்க் போர்டு உருவாகும் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இந்தியால நமது ஒர்க் போர்டு பிடிச்சிட்டு இருக்கிற நிலத்துடைய பரப்பு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வெஸ்ட் ஹோல் பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பு கூட ஒரு இருபது முப்பது பர்சன்ட் ஜாஸ்தி இந்தியாலேயே நமது வக்ஃபோர்ட் பிடிச்சிக்கிட்டு இருக்கு சரி அவன் மகாராசன் வந்தான் நம்ம அவங்க பிடிச்சா வெள்ளைக்காரனும் விட்டான் நேருவும் விட்டாரு நம்ம உச்ச நீதிமன்றமும் சரி பரவாயில்ல மகாராஷன் அவங்க வச்சுக்கிட்டோம் நம்ம சகோதரர்கள் தான் நம்ம அவங்களும் இந்தியர்கள் தான் அவங்கள வந்து எந்த வகையிலும் நான் கொச்சப்படுத்தல ஆனா அதே மாதிரி முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் இருக்கு தமிழ்நாடுலேயே மூணு புள்ளி ரெண்டு கோடி தேர்ட்டி மில்லியன் பிளேசஸ் ஆஃப் நான் ஏப்ரஹாமிக் அதாவது சர்ச் அண்ட் சீக் புத்திஸ்ட் ஹிந்து இந்த நாளே மூணு கோடி வழிபாடு ஆலயங்கள் இருக்கிற நம்ம பாரத நாட்டில் ஜெயின்களுக்கோ சீக்குகளுக்கோ இந்துஸ்க்கோ பௌத்தர்களுக்கோ ஒரு போர்டு இல்லை ஏன்னா வெள்ளக்காரனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து போட்டது அவனை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டந்தன் மட்டும்தான் மைனாரிட்டிஸ் அவங்களுக்கு மட்டும் ஒரு போர்டு போடுறான் நான் என்ன சொல்றேன் சமூக நீதியை பத்தி பேசுவோம் நானும் ரொம்ப சமூக நீதியில் நம்புற ஆள் எப்படி நம்ம நம்ம அந்த போர்டு ஒண்ணு எடுக்க நிறைய பேர் சொல்றாங்க அந்த போர்டு எடுத்துருங்க நம்ம பாகிஸ்தான் சைஸுங்க பாகிஸ்தான் சைஸ் இவ்வளோ பெருசு மத்திய பிரதேசோட பெருசு அவ்வளோ பெரு தமிழ்நாடோட பெருசு பெரும் ஒக்ஃபோர்டோடைய ஆலயங்கள் அது உங்க போர்டு லா படி உங்க வீட்டு அவங்க வந்து இதான் எந்தன்னு கிளைம் பண்ணா முதல்ல அவங்க கிட்ட கொடுத்துடணும் அப்புறம் நீங்கள் கோர்ட்டு கேஸ்னு போய் அடுத்த ஐம்பது வருஷம் நீங்கள் தான் சண்டை போட்டுருக்கணும் நான் சொல்ற போர்ட்ல இருந்து நம்ம எடுக்க வேண்டாம் கிறிஸ்டின் ஆர் டயசீஸ் இருக்கு அங்ககிட்டேருந்து ஒன்றும் எடுக்க வேண்டாம் அதே போல கோயில்களோட பராமரிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து சண்டை போட்டுருக்காங்க ராஜீவ் நரிமான்ங்கிற பெரிய சுப்ரீம் கோர்ட் லாயர் திருப்பி திருப்பியும் கேஸ் போட்டு அவர் பார்த்தாரு சிவராஜ் சிங் சௌகான் மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் அந்த ரூலை வந்து கொண்டு வர பார்த்தாலும் அது கூட அமல்படுத்துறதுக்குள்ள அவர் சீஃப் மினிஸ்டருடைய பதவி போயிடுச்சு அதாவது ஒவ்வொரு ஏன்னா இது வந்து கம்பை லிஸ்ட்ல இருக்கு கண்கரண்ட் லிஸ்ட் ஷெடியூல் செவன் ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி ஆறு அந்த லிஸ்ட் சொல்லுவாங்க தெரியுமா கல்வி கண்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு ஹெல்த் கண்கரண்ட் லிஸ்டில் வழிபாடு ஆலயங்களும் கண்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு ஆனால் அந்த கண்கரண்ட் லிஸ்டா இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்தில் கூட இதுக்கு வந்து நாங்க தனியா ஒரு சனாதன போர்டு வைக்கலாம்னு சொல்லி உத்தரகண்டில் இப்போ ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம் மகாராஷ்டிரால எஸ்டாப்ளிஷ் பண்ண போயிட்டு இருக்காங்க மத்திய பிரதேஷ் ஆல்ரெடி மூவ் பண்ணிட்டாங்க ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கோவில்களை பராமரிக்கிறதுக்கு அந்த கோவிலில் இருக்கிற வர்ற கோஷாலை அங்க இருக்கிற வர்ற பால் ஆமாண்டி அந்த பாலில இருந்து வர்ற நெய் அவங்க பார்த்து பராமரிப்பாங்க அவங்க பண்ணணும்னா சோ இவங்க பண்ண அப்படி பண்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் இந்துஸ் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து வேற எந்த மதத்தோட நாங்க முட்ட தேவையில்லை ஆனா நம்ம மதத்தை பாத்துக்கலாம் நம்ம வீடு நம்ம பார்த்துப்போம் நம்ம கோயில்களை நம்ம பார்த்துப்போம் இந்த முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் அப்படி கஷ்டப்பட்டிருக்கு இதுல ஒரு கோயில் வந்து பழனி கோயில் இந்த பழனி கோயில வந்து ஒரு வார்த்தையில அவர் பேசும்போது டைரக்டர் மோகன் சொல்லிட்டாரா உடனே அதுக்கு ஒரு கேஸ் போட்டு ச சம்பந்தப்பட்ட அமைச்சர் அவரை உள்ள சொல்லி ஏங்க இப்படி பண்றாங்க இப்படி பண்றதுனால இந்து மக்கள் வந்து பார்த்துட்டு சும்மா இருந்தாங்கன்னா தென் தே எக்ஸ்டிங் தான் சொல்ல முடியும் இந்துஸ் காலி தான் அவங்க போகிறாங்கன்னு அர்த்தம் ஒரு பக்கம் திருமாவளவன் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லுவாங்க இன்னொரு பக்கம் ஏ ராசா என்ப ஒன்று சொல்லுவார் ஒரு நாலஞ்சு பேர் கோய் கோயின்னு சொல்லுவோம் அது வேற ரெண்டு மூணு பேர் அதை ரீட்வீட் பண்ணாங்கன்னு அவங்களுக்கு அவங்க மேலே கேஸ் போடுவாங்க நான் என்னென்ன சொல்கிறேன் ஹிந்துஸ் முஸ்லிம்ஸ் கிறிஸ்டின்ஸ் எல்லாரும் சுமூகமாக வாழணும் வாழ்வதற்கு ஒவ்வொருத்தரோட வழிபாடு ஆலயங்கள் நம்ம மதிக்கணும் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் ரெஸ்பெக்ட் எந்த ஒரு போய் கும்பிட்டு வரணும் அதே இந்துவும் போய் கும்பிட்டு வரணும் இந்து வர்ஷங்க இருக்கணும் முஸ்லிம் முல்லாசும் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய இடங்கள்ல இதான் கண்ணதாசன் சொன்னாங்க பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க இடத்த வழிவகுப்பதுதான் சரியான சமூக நீதி ரெண்டு பேர் மட்டும் தூக்கி வச்சு மற்றவங்க எல்லாரும் நம்ம அடிக்கும் பொழுது அதுக்கு பேரு சூடோ செக்குலரிசம் இது வந்து நேர்வோட காலத்தில் ஆரம்பித்தது அது இன்னும் போயிட்டு இருக்கு இது வந்து முடியணும் மக்கள் என்னைக்கு முஸ்லீம் சகோதரர்களும் கிறிஸ்டின் சகோதரர்களும் அவனுக்கு வந்து குடுங்கியா அவனுக்கு அவன் ஆலயத்தை அவன் பார்த்துக்கிட்டு எங்கள் ஆலயம் அங்கே பார்த்துக்கணும்னு சொல்லும் பொழுது அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி பாரத நாட்டிலையும் சமூக நீதி நிலை பெறும்